அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது அம்பத்தூர் கள்ளிக்குப்பம் ஆர்ச்சில் நாம் இருக்கின்றோம். ஆன் மெயின் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, இந்த மெயின் ரோட்டிலிருந்து மிக அருகில் இரண்டு இடங்கள் விற்பனை. இரண்டு இடங்கள் விற்பனை. ஆயிரத்தி இருபது ஸ்கொயர் ஃபீட் ஒரு இடம், ஆயிரத்தி நாற்பது ஸ்கொயர் ஃபீட் ஒரு இடம். வாடிக்கையாளர்களே, வாங்க நமது இடத்தை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது அம்பத்தூர் கள்ளிக்குப்பம் ஈஸ்ட் பாலாஜி நகர், கிழக்கு பாலாஜி நகரில் நாம் இருக்கின்றோம். இந்த ரோடு இருபத்தி நாலு அடி ரோடு. அதில் அருமையான இடம் விற்பனை. இந்த தெருவில் உள்ள அப்பார்ட்மெண்ட். வாடிக்கையாளர்களே, அனைத்து மழைநீர் வடிகால், ட்ரைனேஜ், மெட்ரோ வாட்டர் அனைத்து வசதிகளும் கொண்ட இடம். சுற்றிலும் அப்பார்ட்மெண்ட் மற்றும் தனி வீடுகள் மட்டுமே, அதுவும் ஒரு கிரவுண்டு வீடுகள். இது நம்ம இடத்திற்கு மிக அருகில் உள்ள அப்பார்ட்மெண்ட். வாடிக்கையாளர்களே, பெரிய பங்களா மாடல் வீடு. அது அதற்கு எதிரிலேயே நமது இடம். பெரிய பங்களா மாடல் வீடு, அதற்கு எதிரில் எதிரில் இந்த இடம். இருபத்தி நாலு அடி ரோடு, சவுத் ஃபேஸிங், பதினேழு அடி அகலம், அறுபது அடி நீளம், ஆயிரத்தி இருபது ஸ்கொயர் ஃபீட், ஆன்லைன் பட்டா, ப்ரைஸ் ஃபிக்ஸடு ப்ரைஸ். வாடிக்கையாளர்களே, ஆறாயிரம் ரூபாய் ஃபிக்ஸடு ப்ரைஸ். பதினேழு அடி அகலம், அறுபது அடி நீளம், ஆயிரத்தி இருபது ஸ்கொயர் ஃபீட், இருபத்தி நாலு அடி ரோடு, சவுத் ஃபேஸிங். வாடிக்கையாளர், ஏரியா மிக சூப்பராக இருக்கின்றது. எதிரிலேயே மிகப்பெரிய பங்களா மற்றும் அப்பார்ட்மெண்ட்டுகள்.
மிக அருமையான இடம். மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.